Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அம்மனின் அருள் சக்தி பூமியெங்கும் பரவும் புனித நாள். மலைமகளாய் அவதரித்த பவானி, யோகிகளின் உச்ச நிலையை தாங்கிய கிரிஜா, கருணையே வடிவமான ஜெகன்மாதா இன்றைய நாளில் நம்மை நோக்கி அருளோடு பார்க்கிறாள். பற்று, பயம், துன்பம், தடைகள் அனைத்தையும் நீக்கி அமைதி, ஐஸ்வர்யம், ஞானம், குடும்ப சுபிக்ஷம் அருள்வதாக சாஸ்திரங்கள் கூறுகிறது. அந்த தெய்வீக சக்தியை மனதில் நிறுத்தி மாதா கிரிஜா யதிகதி பரிபூதா என்ற தொடங்கும் மாத்ருஸ்தவ மாலாவை பக்தியுடன் பாராயணம் செய்வோம். அம்மையின் பாதார விந்தங்களில் மனதை ஒப்படைத்து அவளின் கருணை அலைகளில் நம்மை முழுமையாக கரைய விடுவோம். ஜெய ஜெய பவானி, ஜெய ஜெய ஜெகதம்பிகே. மாதா கிரிஜா யதிகதி பரிபூதா மமதா ரஹிதா முனிஹிருதி நிப்ருதா பாது பவானி சகலா ஜனனி சிவசகிதா மம துர்கதி ஹரணி சரணம் பவமே சரணாகத ரக்ஷினி சரண சரோஜயுகே ஸ்மரணே சதா கரண விமோச்சினி கல்மஷநாசினி பவபயஹாரிணி பவனி நமஹாம். ஜெய ஜெய அம்பிகே ஜெகதம்பிகே ஜெய ஜெய துர்கே ஜெய பவானி ஜெய ஜெய சங்கர வாமாங்கினி திரிபுர சுந்தரி திரிகுணாதீதே வித்யாதாயினி புத்தி பிரதாயினி ஸ்ரத்தா பக்தி ஸ்வரூபிணி வாகீஸ்வரி துவம் மகாலட்சுமி துர்கா சரஸ்வதி ரூபிணி அம்பா பிரசீத பிரசீத ஜனனி அஜ்ஞானதிமிர விநாசினி ஞான பிரதீப பிரகாசகரி மோக்ஷ பத பிரதர்ஷினி திரிபுரே திரிபுரேஸ்வரி த்ரைலோக்கியபாலினி அம்பிகே காமகோட்டி நிலையே தேவி பாலய மாம் கருணாலயே சிவே சங்கர வாமாங்கி சிவசக்தி ஸ்வரூபிணி பவபந்த விமோச்சினி பாஹி மாம் பரமேஸ்வரி அநாதநாதே கருணாமயே தீனபந்தோ நமோஸ்துதே சோகமோக நிவாசினி சாந்திம் தேஹி நமோஸ்துதே. த்வமேவ மாதா ச பிதா த்வமேவ த்வமேவ பந்துஸ்ய சகா த்வமேவ த்வமேவ வித்யா திரவிணம் த்வமேவ த்வமேவ சர்வம் மம தேவி தேவி. யாதே பதாம்புஜயுகே பக்தி சதா மமாஸ்து பவனி சா மே சித்திம் பிரயச்சது சா மே முக்திம் பிரயச்சது. ஸ்தவமாலாமிமாம் பக்த்யா யக் பட்டேத் ச நரக் சதா தஸ்ய சர்வே வினஷ்யந்தி விக்னா சௌக்யம் ச வர்ததே. இதி ஸ்ரீ மாத்ருஸ்தவமாலா சம்பூர்ணா சுபமங்களா பட்டேன்னித்யம் பக்தியுதத் சர்வகாமார்த்த சித்தயே.
Matru Stava Mala பாராயணத்தின் மூலம் அம்மையின் திருவருள் நம் இல்லத்தையும் உள்ளத்தையும் நிறைக்கட்டும். தை முதல் வெள்ளிக்கிழமையில் இந்த ஸ்தோத்திரத்தை பக்தியுடன் ஜெபித்தால் துன்பங்கள் விலகி தடைகள் கரைந்து சாந்தியும் சக்தியும் நிலை பெறும். அன்னை பவானியின் கருணையால் குடும்ப சுபிக்ஷம், மன அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், ஞானம் எல்லாம் தாராளமாக கிடைக்கட்டும். இந்த பாராயணத்தை வெள்ளிக்கிழமைகள் தோறும் அல்லது தினமும் ஜெபித்து அம்மையின் அருளை நிரந்தரமாக பெற்றிடுவோம். அம்பிகையின் பாதங்களில் சரணடைந்து இந்த பாராயணத்தை நிறைவு செய்கிறோம். சர்வம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. சர்வம் மங்களம்.